ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கடைசியாக நம்ம வந்து தண்ணீர் நாவல் படிச்சுட்டு அதை பற்றியான இது வந்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ அதுக்கடுத்த ஒரு புக்கை பற்றியான ரிவ்யூ தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவதையின் மச்சங்கள் கருநீலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து மலையாள எழுத்தாளர் தான் வந்து எழுதியிருந்தாங்க. K R Meera ன்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் வந்து இப்போ சமகால எழுத்தாளர் வந்து எழுதியிருந்தாங்க. அதை வந்து தமிழில் வந்து மோ செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்திருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன புக்கு, ஒரு எண்பது பேஜ் தான் இருக்கும். ரெண்டு சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். ஒன்று தேவதையின் மச்சங்கள்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருநீலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை. ரொம்ப ஒரு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். டைட்டில் பார்த்திங்கன்னா தேவதையின் மச்சங்கள் கருநீலம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவ்வளவு பயங்கரமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தேவதையின் மச்ச தேவதையின் மச்சங்கள் வந்து ரொம்ப ஒரு புதுசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எடுத்த முதல் லைன்லேயே வந்து ரொம்ப ஷாக் ஆகிற அளவுக்கு ஆரம்பித்து கடைசி வரைக்கும் ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க. அதில் வர ஆஞ்சலா கேரக்டர் ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச பெண்ணாக வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கையில் ஆண்கள் எப்படி இருந்தாங்க, அந்த பெண்ணுக்கு நடந்த கணவனால் நடந்த ஒரு கொடூரம் எப்படிங்கிறத வச்சு ரொம்ப சூப்பராக வந்து ரைட்டப் பண்ணியிருந்தாங்க. ஆஞ்சலா ரொம்ப தைரியமாக, ரொம்ப மெச்சூர்டாக, ரொம்ப அழகாக சில விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணது அவ்வளோ அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கடுகு சிறுசு காரம் பெருசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். நாற்பது பக்கம் தான், பட் ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு சிறு ரெண்டு சிறுகதையுமே பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் நான் வந்து வாசித்தேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் படிக்கணும் தேவதையின் மச்சங்கள் சரி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருநீலம். இதுலேயும் வர கேரக்டர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த ஃபீமேல் கேரக்டரு எடுத்தவுடனே வாசிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு டெட்லைன் ஆரம்பித்து வச்ச மாதிரி தான் இருக்கும். ரொம்ப உத்தமர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்கெல்லாம் வாசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ அதுவே வந்து இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. என்ன இப்படி சொல்கிறாங்க, அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் படித்தேன். ஸோ அதுவும் பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில் நடந்த கதை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க, ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கருநீலம் இந்த வார்த்தை வந்து அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இந்த கதையில் வந்து பயங்கரமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதில் வர அந்த ஃபீமேல் கேரக்டரு, அப்புறம் வந்து துறவி அண்ட் வந்து கணவர், அந்த ஃபீமேல் அந்த ஃபீமேல் கேரக்டரும் துறவிக்கும் நடக்கிற விஷயத்தை பற்றி தான் ரொம்ப பயங்கரமாக பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப சின்ன விஷயம் தான், ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு சிறுகதையிலையுமே பார்த்திங்கன்னா சில வார்த்தைகள் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு லைன் தான், ஆனால் அதுக்குள்ளே ஆயிரம் அர்த்தங்கள் இருக்க மாதிரி அந்தளவுக்கு வந்து எழுத்து நடை இருந்துச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் இதை படித்ததுக்கப்புறம் K R Meera எழுத்தாளரோட ஒரு பயங்கர ஃபேன் ஆகிட்டேன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாகவும் எல்லாருக்கும் எளிய நடையில் புரிகிற மாதிரியும் வார்த்தைகள் வந்து கொஞ்சம் புதுசாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து கையாண்டிருந்தாங்க. சின்ன சின்ன வரிகளில் வந்து ரொம்ப சிரிக்க வைக்கிறது, ஆச்சரியப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு அப்படி சொ ரொம்ப ஃபேவரட்டாக அழகாக கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு தேவதையின் மச்சங்கள் கருநீலம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்களும் படிங்க. ரொம்ப சின்ன புத்தகம் தான், கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேஜ் தான். ஸோ படிச்சுட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக என்ன புக்கு படிச்சிருந்தீங்க, ஸோ அதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஸோ இந்த புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம், நானும் படிப்பேன். ஸோ உங்களுக்கும் வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட புக்கு பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற நான் ரிவ்யூ போடுறேன். இல்லை ஏதாவது புக் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தில் நல்ல ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.